ஓகேங்க, இப்போ வந்து third sentence. So third one என்னன்னா, பசங்களை, இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மாதிரி இருக்கும், கொஞ்சம் கண்டினியூ மாதிரி. ஒழுங்கான இல்லைன்னா சரியான. ஓகே, எதுவுமே நீங்கள் போட்டுக்கலாம், இல்லை ஒன்று தான். சரியான முறையில் வளர்க்க வேண்டியது, சரியான முறையில் வளர்க்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. உங்களுடைய பொறுப்பு. ஸோ இந்த மாதிரி நாம நம்மளை யாராவது இப்படி சொன்னாங்கன்னா அவங்க எப்படி அதை ஹிந்தியில சொல்லியிருப்பாங்க அப்படின்றத சொல்றேன். ஸோ பசங்களை அப்படின்னா பச்சோं को बच्चों को ठीक தரா சரியான அப்படின்னா டீக், சரி அப்படின்னா டீக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ டீக் தரா சே சரியான முறையில் வளர்க்க வேண்டியது. சரியான முறையில் அப்படின்ற ரெண்டு தமிழ் வேர்டை சேர்த்து தான் இது டீக் தரா சே. பால்னா, பால்னானா என்னது? வளர்க்க, வளர்க்க வேண்டியது. ஓகேங்களா? இந்த அதே மாதிரி ரெண்டு வேர்டு சேர்த்து இந்த பால்னா. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்ன இருக்கு? உங்களுடைய அப்படின்னா ஆப்கா பொறுப்பு, ஆப்கா ஜிம்மெதாரி ஹை. ஓகே, பசங்களை சரியான முறையில் வளர்க்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. ஸோ அதுக்கு ஹிந்தி எப்படி சொல்லணும்? बच्चों को ठीक तरह से पालना आपका जिम्मेदारी है. ஓகே.